நாளைக்கு ரெண்டாவது aadi velli, அதனால் இன்றைக்கி ஃபுல் cleaning கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பசங்கள்லாம் ஸ்கூல் போனதுக்கப்புறமா ஃபுல் வீடு எல்லாமே தொடச்சி எடுத்து முடிச்சிட்டேன். அதே போல் பெட்ஷீட்ஸ் எல்லாமே துவைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து லஞ்ச் செய்யலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து சும்மா தட்டைப்பயிர் நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதனால் அதை வச்சு அப்படியே சும்மா கொஞ்சமாக gravy மாதிரி செய்யலாம் செஞ்சுக்கலாம். குழம்பு வைக்கலான்னா பிளான் போட்டேன். ஆனால் வந்து வேலை செஞ்சதில் டைம் ஆனதுனால சும்மா கொஞ்சமாக gravy மாதிரி அப்போ சாப்பிட்டுக்கிறதுக்காக அப்படியே செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாகவே வந்தது. இதோட வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா தக்காளி வந்து அரைச்சி போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது எல்லாத்தையும் போட்டு பொடி நமக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சிருக்கோம் தட்டைப்பயிறு அதையும் சேர்த்துக்கலாம். டெய்லி வந்து கொஞ்சமாவது பயிர் வகைகள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தான் இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது பயிர் வந்து ஏதாவது கொஞ்சமாவது ஆட் பண்ணிக்கிறது பசங்களுக்கு. ஸோ இதுக்கு வந்து தேவையான உப்பு சேர்த்து அப்படியே வந்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்தோம்னாக்கா சூப்பராக தட்டைப்பயிர் தொக்கு மாதிரி ரெடி ஆயிரும். அப்படியே வந்து கையோட மேட்லாம் துவச்சி போட்டு வந்தேன், அதையும் வந்து காய போட்டு வந்துட்டேன். ஸோ வீடு வந்து தொடச்சி எடுத்தால் தான் வந்து பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.